அனைவருக்கும் வணக்கம். இன்று 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கல்கருவிகள் ஐரோப்பாவில் ஆரம்ப சான்றுகள், ஐரோப்பாவில் மனிதர்கள் இருந்ததற்கான ஆரம்ப சான்றுகளாக காண உள்ளோம். அத்துடன் இன்று பதிவாக இந்த மனிதர்கள் நிமிர் நிலை எவ்வாறு உள்ளது என்பதையும், முதுகுத்தண்டு எவ்வாறு பயன்பட்டது என்பதையும் ஒரு சிறு குறிப்பாக தொல்காப்பியத்தில் கூறியது உள்ளதை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த பதிவுகள் எல்லாம் நாம் ஏற்கனவே பல்வேறு நிலைகளில் கண்ட போதிலும் அவற்றின் நிலைப்பாடுகள் எவ்வாறு மனிதர்களுக்கு சான்றாக உள்ளது என்பதனை காண உள்ளோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித உறுப்புகள், உள்ளுறுப்புகள் மேம்படும் தன்மையினை நாம் ஒவ்வொரு படிநிலையிலும் படிமலர்ச்சி நிலையிலும் காண்கிறோம். கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து 14.5 லட்சம் ஆண்டுகள் வரை உள்ள அந்த பதிவினை இந்த பதிவினில், செயல்மன்ற பதிவினில் ஒரு தொடராக கண்டுள்ளோம். இவை எவ்வாறு மனித உயிர்களுக்கு நிமிர் நிலையில் நுண்ணுயிர் எதிர்ப்புகள் மூலம் அந்த உள்ளுறுப்புகள் மாறும் சூழ்நிலை எவ்வாறு உள்ளது என்பதையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இவ்வாறான பதிவு கிட்டத்தட்ட நம் பல்வேறு நிலைகளில் மனிதர்கள் நிமிர் நிலையில் உள்ள அந்த உள்ளுறுப்புகள் காலந்தோறும் மேம்பட்டு வருகின்றன என்பதற்குண்டான சான்றுகள் தொல்காப்பியத்திலும் பயின்றுள்ளனர் என்பதனை நாம் அறிய வேண்டும். இந்த நிமிர் குறித்து தொல்காப்பியம் 1429 பொருள் அதிகாரத்தில் செய்யுளிலே 484 கூறுகின்றார். அந்த கூறும் கருத்து அடிநிமிர் கிளவியீர் ஆறு ஆகும் அடி இகழ்ந்து வரினும் கடிவரை இன்றை என்று இந்த நிமிர் நிலை மனிதர்கள் நிமிர்ந்து நிற்கும் நிலையை கூறியுள்ளனர். இந்த உலகம் புவி என்று நாம் கூறக்கூடிய இந்த புதிய தோற்ற விசை உள்ள அந்த நீர் மடங்கு நீரின் சுழற்சி, வானவெளியிலிருந்து வரும் தீப்பந்தங்கள், அவற்றின் பிளம்பான அண்டத்தின் துண்டு, இவையெல்லாம் மனித உயிர்கள் வாழ்வதற்குண்டான ஒரு தனி திறனாகும். முன்னீர் என்று ஓதி நிலத்திற்கு முன்னாகிய நீர் நீர் வெள்ளத்தில் என உரைத்துள்ளனர். இவ்வாறு தொல்காப்பியம் பல்வேறு நிலைகளில் இந்த செயல்மன்ற பதிவிலும் பகிர்ந்தது போல இந்த எழுத்ததிகாரம் நூற்பாயன் 84 கூறியுள்ளது போல அகிலமே அகரமாக என்று கரந்துரையில் கூறுவோம். இந்த அண்ட சராசரங்களில் கிட்டும் லட்சக்கணக்கான பொருட்கள் யாவும் மேன்மை பெறும் என்று அகிலமே என்று கூறக்கூடிய அந்த கரந்துரை வார்த்தை அகர எழுத்தில் க என்றும் மெய்யெழுத்து கரத்தில் பற்றி ரகசிய கோடிகளில் மாந்தர்களா எழுத்தறிவு பெற்று கற்போம், கற்பிப்போம், கடமைதனை செய்வோம் என கரந்துரையில் கூறுவது போல அகரமாக அகர எழுத்தில் கரத்தில் பற்றி ரகசிய கோடுகளில் மாந்தர்களாக எழுத்தறிவு பெற்று கற்போம், கற்பிப்போம், கடமைதனை செய்வோம் என இந்த கரந்துரையில் உயிரெழுத்துதனை அறிவு, ஆதாரம், இன்பம், ஈகை, உண்மை, ஊன்றுகோல், எழுத்து, ஏற்றம், ஐவகை, ஒரு பதம், ஓராயிரம் ஔடதம் என்றும் 12 உயிரெழுத்துக்களின் ஓசையை ஒலியன்களை அதனதன் குரல் ஒலி நிலை உணர்வோம், உணர்த்துவோம், உயிரெழுத்துக்களின் பிறப்பும் என்று அந்த அந்த தொல்காப்பியம் எழுத்து அதிகாரம் அவ்வழி பண்ணு ஈரு உயிரும் தன்னிலை தெரியாமிடற்று பிறந்த வழியின் இசைக்கு வழியின் இசைக்கும் என்று அவ்வழி பன்னிரு உயிரும் தன்னிலை தெரியாமிடற்று பிறந்த வழியின் இசைக்கும் என்று மேற்கூறிய முறையில் 12 உயிர்களும் தத்தம் நிலையில் குரல் வலையில் தோன்றிய காற்றால் ஒலிக்கும் அந்த 12 உயிரெழுத்துக்கும் பொதுவாக குரல் வலையில் தோன்றும் என்பதாம் என்பதனை அகிலமானது இயற்கை ஈன்றெடுத்தவையாகும். உன்னதமாக உறங்கும் எண்ணத்தால் ஏற்றமிகும் ஐ வகையில் நீர், நிலம், காற்று, நெருப்பு, பேரண்டம் ஐ வகையில் ஒரு பதமாக ஓராயிரக்கணக்கில் ஔதகமிருக்கிறது என்று இந்த 12 எழுத்துக்கு உண்டான தமிழ் எழுத்தில் உயிரெழுத்தாக ஊரங்கம் பரவும் அந்த உயிரெழுத்தினை தங்களிடம் அந்த பதிவினில் செயல்மன்ற பதிவில் இந்த எழுத்து அதிகாரத்தில் பகிர்ந்துள்ளோம். அவற்றை தங்களிடம் பகிர்ந்துள்ளோம். இந்த நிமிர் நிலை எவ்வாறு வரும் என்பதற்குண்டான அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் உயிரெழுத்துக்கள் எவ்வாறு நிலை பெற்றுள்ளது என்பதனை அ ஆ ஆ இரண்டு ஆங்காந்து சொல்லும், அங்காந்து சொல்லும், அ ஆ ஆ இரண்டு அங்காந்து இயலும் மேற்கூறப்பட்ட உயிரெழுத்துக்கள் 12 ஆ ஆ எனும் இந்த இரண்டு எழுத்தும் வாயை திறந்து கூறும் எழுத்துக்களாக பிறக்கும். இவை எவ்வாறு மனித உயிர்கள் நிமிர் நிலையில் இருந்து உள்ளுறுப்புகள் இந்த முதுகு என்று சொல்லக்கூடிய முகு என்ற சொல்லிலிருந்து பிறந்த முன்னின்று துணை நிற்கும், குனிந்து எடுக்கும், முன்னேறி செல்லும் அந்த முன்னேறி செல்வதற்குண்டான துணிவு, குனிந்து நின்று எடுப்பதற்குண்டான ஒரு முதுகுத்தண்டு எவ்வாறு நமக்கு பயன்படுகிறது என்பதற்கெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நிமிர் நிலையில் இருந்து இவ்வாறான நம் தமிழ் மொழியில் கூறுவது போல அ ஆ இரண்டையும் ஒழிப்பதற்குண்டான வாயை திறத்திலே போதுமானது என்று அந்த ஆ என்ற உயிரெழுத்தில் இ ஈ ஏ ஏ ஐ எனும் இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவ்வாறொன்ன அவைதாம் அன்பல் முதல் நாள் விழும்பொருள் உடைய இ இ ஏ ஏ ஐ என்று ஒலிக்கும் அப்பகுதிப்பட்ட ஐந்து எழுத்துக்களும் மேற்கூறப்பட்ட அ ஆ வை போன்று வாயை திறக்க உண்டாகும். எனினும் அவ்வைந்தும் பல்லினை இட அடியும் அடினா ஓரமும் பொருந்த பிறக்கும் தன்மையதாகும் என்று அந்த ஓசையினை உ ஊ ஓ ஓ ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும் என்று இந்த ஒவ்வொரு எழுத்தும் உ ஊ ஓ ஓ ஔ என்று சொல்லப்பட்டு ஒலிக்கும் இந்த ஐந்து எழுத்துக்களும் இதழோடு குவித்து கூற பிறக்கும் அந்த தத்தம் இதழ்கள் என்று கூறக்கூடிய நமது ஒலிப்பு முறை தமிழ் மொழிக்கு உண்டான அந்த ஒலிப்பதற்குண்டான வாயை திறத்தலோடு உதடுகளும் எவ்வாறு குவிந்து தத்தம் திரிவே சிறிய வெண்ப என்று உயிர்களும் மெய்களும் ஒவ்வொரு இடத்திலும் பிறப்பவற்ற உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒவ்வொரு உயிரினும் இணைந்து அந்த ஒவ்வொரு எழுத்தும் எவ்வாறு உடல் உறுப்புகளில் ஒவ்வொரு இடத்தும் பிறப்பனவாக இருந்து கொண்டு இந்த குரலில் குறைந்து நெடிலில் நீட்டும் எழுத்தையும் நுண்ணுணர்ந்து ஆராயும் இடத்தும் அதனதன் வேறுபாடுகள் சிறியன உடையது என்பதையும் நாம் அறிய வேண்டும். நாம் நாக்கில் சிறக்கும் பொருள் நெடில் வாக்கில் மலரும் சொற்களே என பதிந்து இந்த பதிவாக செயல்மன்ற இன்றைய பதிவாக நான்கு சுழற்சியில் பெரும் சுற்று நன்கு வகுத்திடும் ஆரம்பத்தொடர் அன்ன முதலாய் ஆற்றல் பெருகிடும் நன்று பயின்ற நாவிதழ் கூறிடும். நான்கு சுழற்சியில் பெரும் சுற்று நன்கு வகுத்திடும் ஆரம்பத்தொடர் அன்ன முதலாய் ஆற்றல் பெருகிடும் நன்று பயின்ற நாவிதழ் கூறிடும் கூறிடும் அகநிலை ஆறுதல் வகுத்திடும். இந்த ஆறுதல் என்று சொல்லக்கூடிய உள்ளுறுப்புகள் இந்த ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான அறிஞர்கள் தொடர்ந்து அந்த பதிந்த அந்த மந்திரம் தந்திரம் ஏழாம் தந்திரம் என்று தமிழ் நிகர் பல்கலைக்கழகம் கூறிய அந்த பதிந்த அந்த நிலையெல்லாம் கூறிடும் அகநிலை ஆறுதல் வகுத்திடும் என்று நமது நா எவ்வாறு ஒழிக்க வேண்டும் என்பதற்கான உள்ளுறுப்புகள் எவ்வாறு இந்த ஆறு இதழை வகுத்திடும். மாறிடும் குறியீட்டு சதுர உறுதியில் வேறிடம் சென்றிடும் தொப்புள் வயிறு ஊறிடும் நெஞ்சம். இவ்வாறு ஒவ்வொரு உறுப்புகளும் கூறிடும் அகநிலை ஆறுதல் வகுத்திடும் மாறிடும் குறியீட்டு சதுர உறுதியில் வேறிடம் சென்றிடும் கொப்புள் வயிறு ஊறிடும் நெஞ்சம். நெஞ்சம் நிறைந்த மிடரும், மிடரும் என்பது கழுத்து, நெஞ்சம் நிறைந்த மிடரும் ஒளித்திட தஞ்சம் அடைந்த ஐம்புலன் யாவும் எஞ்சிய பகுதி காத்திடும் ஆறச் சுற்று மஞ்சம் அடித்தளம் ஆற்றிடுமே நன்கு. நன்றே பயின்றிடு நால்வகை அறிந்திடு அன்றே ஆற்றிடும் பங்கில் வகித்திடும் ஊன்றுகோல் கொள்ளிடம் என்றும் சொல்லிடும் சான்றுகளே சான்று சேவையே தேவை என இந்த பாவினை மறுபடியும் தங்களிடம் கூறி நாக்கில் சிறக்கும் குரல் நெடில் வாக்கில் மலரும் சொற்களே நான்கு சுழற்சியில் பெரும் சுற்று நன்கு வகுத்திடும் ஆரம்பத்தொடர் அன்ன முதலாய் ஆற்றல் பெருகிடும் நன்று பயின்ற நாவிதழ் கூறிடும் அகநிலை ஆறிதழ் வகுத்திடும் மாறிடும் குறியீட்டு சதுர உறுதியும் வேறிடம் சென்றிடும் தொப்புள் வயிறு ஊரிடும் நெஞ்சம் நெஞ்சம் நிறைந்த மிடரும் ஒளித்திட தஞ்சம் அடைந்த ஐம்புலன் யாவும் எஞ்சிய பகுதி காத்திடும் ஆறச் சுற்று மஞ்சம் அடித்தளம் ஆற்றிடமே நன்று நன்றே பயின்றிடு நால்வகை அறிந்திடு அன்றே ஆற்றிடும் பங்கில் வகுத்திடும் ஊன்றுகோல் கொள்ளிடம் என்றும் சொல்லிடம் சான்றுகளே சான்று சேவையே தேவை என பயின்று இந்த அகநிலை ஆறும் கூறும் அந்த நான்கு இதழ்கள் மூலம் எவ்வாறு அந்த சிவப்பு சதுரம் மூலாதாரத்தை குறிவைக்கும் தியானம் யோகாசனம் போன்ற பயன்படுகிறது என்பதற்குண்டான நான்கு இதழ்கள், மேலுதடு கீழுதடு நாக்கு அவற்றை ஒழிக்க உண்டான குரல், இந்த இதழ்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமது மூளையின் கட்டளைக்கு ஏற்ப அந்த நான்கு இதழ் கொண்ட சிவப்பு சதுர மூலாதாரம் குறிவைக்கும் யோக பயிற்சி, தியான பயிற்சி, ஆறு இதழ் உள்ள கொப்பிலும் எழுந்து வரும் அந்த 10 இதழ் மேல் வயிறு உள்ள 10 இதழ்கள் ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் 12 இதழ் உள்ள நெஞ்சமும் நெஞ்சத்தில் நிறைந்து 16 இதழ்கள் கொண்ட மிடரும் 2 இதழ்கள் உள்ள புருவ நடுவும் மூல ஆதாரங்களாக 6 ஆதாரங்களாக மானிடர்கள் வெளியில் 6 சக்கரங்களாக ஆதார மையங்களாக மூலாதாரம் சுவாதி என்று சொல்லக்கூடிய சுவாதி நிராகுலம் என்று சொல்லக்கூடியவன் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்கினை என்று அந்த ஆக்க சூழலை மனித உடல் உறுப்புகள் எவ்வாறு மூலாதாரத்திலிருந்து ஞான திசையிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் செல்லும் இந்த ஆக்கினை வரையிலும் செல்லக்கூடிய மூலாதாரம் சுவாதிஷ்டானம் நிராகுலம் என்று சுவாதிஷ்டானம் என்ற வடமொழியில் உள்ளதை நிராகுலம் என்று பகுத்துள்ளவன் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்கினை என்பன போன்ற இந்த தூரியனின் ஞானத்தின் வாயில் திறக்கும் ஒரு யோகமாக துரியத்திற்கு உயிர் சக்தியாக ஏற்றும் பயிற்சியினை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவற்றை ஞான வாயிலை திறப்பதற்குண்டான 6 இதழ்கள் கூறும் போதும் அதை 7வது சக்கரமாக ஞானத்தை இழுத்து கடிவரையின்றி பல்லில் கடித்தல் என்று அந்த பாட்டிற்கேற்ப கடிவரையின்றி பல்லில் கடித்தல் என்று இந்த சொல் ஒவ்வொன்றும் எவ்வாறு உடல் உறுப்பிலிருந்து புரிந்து நிற்கிறது என்பதற்கும் முகம் என்னும் சொல் முகு என்று அடி நின்று பிறந்தது என்பதற்கும் இந்த கற்பியல் தொல்காப்பியம் 1090 கற்பும் காமமும் நட்பால் ஒழுக்கமும் என்ற அந்த பாடல்களில் உள்ள அந்த அகநகர் உரையாடும் மரபினுடைய வாயில்கள் கூற்று நிகழ்த்துமாறு எவ்வாறு தன்னை கொண்ட அந்த ஆணின பெண்ணின உயிரின சிறந்தவை எவை என தன்மையுடையவனாக மாற்றும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவற்றின் ஊடாக உள்ள பல்வேறு சூழல்களும் தாக்கமும் அறியவும் கண்டோர் கேட்கவும் அகம் நகர் உரையாடுவதற்கும் அகம் புறம் உரையாடுவதற்கு ஏற்ற அந்த பல்வேறு நிலை பொருள்களை நமக்கு புதுமுகம் புரிதல் வேண்டி இந்த 1202 மெய்ப்பாட்டியலில் கூறியது உள்ள பொறிமுதல் வியத்தல் என்று கூறுவது போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த எத்தோப்பியாவில் கண்டுபிடித்த அந்த 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக கண்டுபிடிக்க இருந்த அந்த சமீபத்தில் கண்டுபிடித்த 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் நிமிர்நிலை எவ்வாறு உள்ளது என்பதற்குண்டான ஒரு ஆதாரமாக பல்வேறு சூழ்நிலைகள் ஆப்பிரிக்காவிலிருந்து எவ்வாறு வெவ்வேறு இடங்களுக்கு ஐரோப்பாவில் கிடைத்த அந்த மனிதன் இன நிமிர்குழு எச் எரெக்டஸ் என்ற அந்த நிமிர்குழு எவ்வாறு இருந்துள்ளனர் என்பதற்குண்டான ரோச் என்பவர் கண்டுபிடித்த சமீபத்தில் கண்டுபிடித்த இந்த ஹைடல்பர்க் என்ற செம்மணியில் கண்டறிந்ததை இந்த பகுதியில் நாம் காண உள்ளோம். இவை இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித உயிர்கள் ஆண் உருவம் பெண் உருவமாக வடிவமைக்கும் அந்த முகமும் உடலும் கன்னமில்லாத கனமான தாடையும் கொண்டிருக்கும் அந்த நிலையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நியாண்டர்தால் மனிதர்கள் நிமிர்ந்து நடக்கும் அந்த ஒவ்வொரு அவர்கள் சூழ்ந்திருக்கும் பகுதி இந்த மனித இன நிமிர்நிலை குழு சூழ்ந்திருக்கும் எச் எரெக்டஸ் என்று ஹோமோ எரெக்டஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் எவ்வாறு உள்ளது என்பதனை இந்த பகுதியில் காண உள்ளோம். அதற்கு முன்பாக ஏற்கனவே இந்த பதிந்தது போல இந்த தங்களுடன் இந்த பகுதியும் பகிர்ந்து கொள்கிறோம். ஏற்கனவே பகிர்ந்து போல இந்த 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு மனிதர்கள் நிமிர்நிலையில் உள்ள உள்ளுறுப்புகள் காலந்தோறும் மேம்பட்டு வருகின்றன என்பதை உண்டான படமாக தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுள்ளோம். அதற்கு முன்பாக இந்த அடித்தட்டு நகரும் சூழல் எவ்வாறு காலகட்டத்தில் நிகழ்ந்த அடித்தட்டு நகர்வினால் தான் ஒரு கண்டம் துண்டமாகிறது என்பதற்குண்டான அடிப்படை ஆதாரமாக இந்த படத்திலும் தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம். கிட்டத்தட்ட 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு 1.4 மில்லியன் ஆண்டுகள் ஒட்டி எவ்வாறு இந்த கல்கருவிகள் ஐரோப்பாவில் மனிதர்கள் ஆரம்ப சான்றுகளாக இருந்தனர், என்பதான கல்கருவிகள் எவ்வாறு பயன்படுத்தினர் என்பதற்குண்டான ஒரு குறிப்பாக தாங்களிடம் பகிர்ந்து நிமிர்நிலையில் உள்ள உள்ளுறுப்புகள் காலந்தோறும் மேம்பட்டு வரும் தன்மையுடையது. இந்த நுண்ணுயிர் எதிர்ப்புகள் உள்ளுறுப்புகள் மாறும் ஒவ்வொரு சூழலும் நம்ம தொல்காப்பியத்தில் பயின்ற அந்த சூழலுக்கேற்ப ஏழாம் தந்திரம் உலகம் பூ என்று சொல்லளவில் மட்டுமன்று புவி தோற்றத்திலும் புதிய விசையாக நாள்தோறும் உலகம் இரு மடங்கு நீரின் சுழற்சியில் இந்த வானவெளியில் அண்டங்களில் அமைந்த அந்த கதிரவனின் தீப்பிழம்பு அண்டத்தில் துண்டமாக எவ்வாறு ஒவ்வொரு கோள்களும் விண்மீன்களும் அமைந்துள்ளது என அவற்றுக்குண்டான ஒரு அடிப்படை ஆதாரமாக முன்னீர் என்று ஓதி நிலத்திற்கு முன்னாகிய நீர் நீர் உள்ள வெள்ளத்தில் என உரைக்கும் அந்த தமிழ் பாட்டிற்கிணங்க பல்வேறு நிலைகளில் நிமிர் குறித்தும் தொல்காப்பியம் 1429 சொல் செய்யுள் இயலில் 484 அடிநிமர் இளவி ஈர் ஆறு அகம் அடி இகழ்ந்து வரினும் கடிவரை இன்று என்று அடிநிமிர் கிளவி அடிநிமிர் கிளவி என்று அந்த சொல் ஆற்றல் ஈறு ஆறு ஆகும் என்று இந்த ஆறு இதழ்கள் எவ்வாறு நமக்கு துணை புரிகின்றன என்பதற்குண்டான சான்றாக நான்கு இதழ் உள்ள மூளையும் நான்கு இதழ் கொண்ட அந்த சதுர வடிவு எவ்வாறு மாதிலில் உள்ள கொப்புளம் கொப்புள் பொறி 10 இதழ் உள்ள மேல் வயிறும் 12 இதழ்கள் கொண்ட நெஞ்சம் 16 இதழ்கள் கொண்ட மிடரும் 2 இதழ்கள் உள்ள புருவ நடுவும் ஆகிய ஆறும் ஆறு மூலாதாரங்களாக கடிவரை இன்றைய பள்ளியில் கடித்தில் அந்த சொல் ஒவ்வொரு காலத்திலும் நமது முதுகு தண்டு முற்றிலும் துணையாக குனிந்து எடுப்பதற்கும் முன்னேறி செல்வதற்குண்டான துணையாற்றல் புரியக்கூடிய அந்த முதுகு தண்டுவடம் நமக்கு குறியீடாக நமக்கு முன்னேறி செல்வதற்குண்டான நிமிர்ந்து நிற்பதற்குண்டான ஒரு அடிநிமிர் கிளவி ஆறு ஆகும் என பதிந்து அடிகழ்ந்து வரினும் கடிவரை இன்றே என்று பல்லில் சொல்லும் சொல் அமைப்பெல்லாம் ஒரு காலத்திலும் எவ்வாறு நிலைத்துள்ளது என்பதற்குண்டான அடிப்படையான கருத்தாக கூறி இந்த புதுமுகம் புரிதல் எவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த முக மாறுபாடுகள் மறைந்துள்ளது என்பதற்குண்டான அந்த சான்றாக இந்த படத்தில் உள்ள ஆரம்பகால மனிதர்கள் எவ்வாறு இருந்தனர், அவற்றுக்குண்டான முகம் புரிதல் பொறிமுதல் இயற்றல் என்று தொல்காப்பியத்தில் கூட மெய்ப்பாட்டு இயல் எவ்வாறு உள்ளது என்பதற்குண்டான எத்தோப்பியாவில் மனித இன நிமிர்ப்பு ஹோமோரெக்டஸ் என்று பயன்படுத்தப்பட்ட அவர்கள் அரிய எலும்பு கைகோடார் எவ்வாறு கண்டுபிடித்ததாக இந்த கருவியானது பல்வேறு நிலைகளிலும் ஒவ்வொரு மிருகங்களிலும் அந்த கண்டுபிடித்து அவற்றை தமது அறிவுக்கேற்ப தொடர்ந்து அந்த சொல் குறிப்பில் நிலைப்பட்டு வரும் நிலை வரை தொடர்ந்து அந்த நிலையில் இருந்துள்ளதெல்லாம் நமக்கு கடந்த ஒரு பல்வேறு ஆய்வுகள் கூறுகின்றன. அவ்வாறான ஆய்வுகளை ரோச் என்பவர் ஹைடல்பர்க் என்ற சமீபத்தில் 1907 கண்டுபிடித்த அந்த கண்டறிந்தவற்றை அந்த இடத்திற்கே பெயரை வைத்து ஹைடல்பர்க், மனித இன ஹைடல்பர்க் என்ற அந்த இடத்திற்கே பெயர் வைத்து பெற்றுள்ளனர் என்பதையும் தங்களிடம் பகிர்ந்து கொண்டு, இந்த ஹைடல்பர்க்ஸ் என்ற அந்த தற்கால மனிதர்களின் முன்னோர்களாக இருக்கலாம் என்று அந்த ஐரோப்பா கண்டத்திலிருந்து ஆப்பிரிக்காவில் கலந்து பிரிந்து உயிர் பெற்ற மனித இனம் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் இந்த கிட்டத்தட்ட 14 லட்சம் ஆண்டுகளிலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த அடிநிமிர் என்று சொல்லக்கூடிய அந்த நிமிர்ந்து நிற்கும் தன்மை, அவை முதுகுத்தண்டு எவ்வாறு முற்றிலும் துணையாக குறியீடாக முன்னேறி செல்வதற்குண்டான ஒரு குறியீடாக மனித இனத்தின் முகம் மேலும் வலுவடைந்து அதற்றின் நமது ஒளி குறிப்பினை மொழியினில் கூறுவதற்குண்டான ஒவ்வொரு காலகட்டத்திலும் மொழி முக அமைப்பு ஒவ்வொரு மொழிக்கும் அந்த புரிந்து அறிந்து அந்த சொல் அமைப்பெல்லாம் எவ்வாறு பற்களை உச்சரிக்கும் என்ற அந்த நிலையில் ஏற்கனவே இந்த தொல்காப்பியத்தில் பகிர்ந்தது போல பல்வேறு நிலை காலகட்டம் நமக்கு உறுதுணையாக உள்ளது என்பதனை இந்த மனிதன் கீழ்த்தாடை எவ்வாறு மேல் தாடை மேல் இதழுக்கு கீழ் இதழ் மேல் இதழுக்கு எவ்வாறு ஒழிக்கும் சூழலெல்லாம் ஏற்பட்டுள்ளது என்பதனை பகிர்ந்து கொள்கிறோம். இந்த ஆரம்ப கால அந்த பல படிவு நிலை அறிவினை பகிர்ந்து கொண்ட கலாச்சாரம் அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் கைக்கோடாறு எவ்வாறு இந்த அறிகுறியெல்லாம் கண்டுபிடித்து தமக்கு வேண்டிய பல்வேறு பொருட்களை எவ்வாறு தயாரித்துக் கொண்டனர் என்பதற்குண்டான அடிப்பொருளாக கூறி இந்த பாடலுடன் தங்களிடம் நிறைவுபடுத்தலாம் என்று உள்ளோம். 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பதிவின் நிலை நிறை குறியீடு ஆதி அந்த மூலக்கூறு சேர்ந்து ஒதுக்கி இவற்றின் நிலைப்பாட்டு நிகழ்வு. 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பதிவின் நிலை நிறை குறியீடு, இந்த அறிவு ஆற்றல் நிலை நிமிர் நிலை எவ்வாறு முதுகுத்தண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிமிர் நிலை நிறை குறியீடாக முற்றிலும் துணையாக முதுகு என்று சொல்லக்கூடிய அந்த கரந்துரையில் செல்ல வேண்டுமானால் முற்றிலும் துணையாக அந்த குறியீடு 8 முதுகுத்தண்டு அந்த உள்ள வளைவு எவ்வாறு முன்னே செல்வதற்குண்டான நிமிர்ந்த முன்னே செல்வதற்குண்டான முற்றிலும் துணையான குறியீடாக நமக்கு முதுகு உள்ளது என்பதனை இந்த ஆதி அந்த மூலக்கூறு சேர்க்கும் பல்வேறு உடல் நிலைகள் ஒதுக்கி இவற்றின் நிலைப்பாட்டு நிகழ்வு திறன் தொடர் இலக்கு பகிர்ந்து அளித்த பண்பாட்டு நிகழ்வு அகில உலக மொழி பேசும் மகிழ்ந்து நன்மை தரும் வகைப்பாடு, வகைப்பாடு தொகுத்து சேர்க்கும் வேலைப்பாடு வகை வகையான அறிவுத்திறன் ஆகையால் இக்கருவிகள் தான் மூலக்கருவி பகையும் மறந்து விளங்கும் பண்பாடு.
ஒரு காலகட்டத்தில் வேறு நிலையில் பகை இருந்த போதிலும் அவற்றை பக்கமாக கைமாறு கருதாமல் அவற்றையும் தொடர்ந்து பயன்படுத்தும் பண்பாடாக, பகையும் மறந்தும் விளங்கும் பண்பாடாக இந்த பண்பாட்டு குறியீடு கருவிகளின் தொடர் கண்ட காட்சி தொகுப்பின் மூலதளம், அவைதான் நமக்கு மூலதளமாக நமது புவியில் இந்த புது புது விசையாக நமக்கு அமையக்கூடிய அந்த நிலை, பண்டமாற்று முறை, சரிபார்ப்பு பட்டியல் முறை, தொண்டு சேவை தொகுப்பே ஊடுமகம் என பதிந்து இந்த பாவினை மறுபடியும் கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பதிவின் நிலை நிறை குறியீடு ஆதி அந்த மூலக்கூறு சேரும் ஒதுக்கும் இவற்றின் நிலைப்பாட்டு நிகழ்வு நெகிழ்வு திறன் தொடர் இலக்கு பகிர்ந்து அளித்த பண்பாட்டு நிகழ்வு அகில உலக மொழி பேசும் மகிழ்ந்து நன்மை தரும் வகைப்பாடு, வகைப்பாடு தொகுத்து சேர்க்கும் வேலைப்பாடு வகை வகையான அறிவுத்திறன். ஆகையால் கருவிகள்தான் மூல கருவி. பகையும் மறந்தும் விளங்கும் பண்பாடு, பகையும் மறந்தும் விளங்கும் பண்பாடு, பண்பாட்டு குறியீடு கருவிகளின் தொடர் கண்ட காட்சி தொகுப்பின் மூலதனம், பண்டமாட்டு முறை, சரிபார்ப்பு பட்டியல் முறை, தொண்டு சேவை தொகுப்பே ஊடுமகன என பதிந்து பண்பாட்டு குறியீடு கருவிகளின் தொடர் கண்ட காட்சி தொகுப்பின் மூலதளம், பண்டமாட்டு முறை, சரிபார்ப்பு பட்டியல் முறை, தொண்டு சேவை தொகுப்பே ஊடுமகன் என பதிந்து இந்த பதிவினை 14 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் நிமிர் நிலையில் எவ்வாறு இந்த உள்ளுறுப்புகளின் துணை கொண்டு எவ்வாறு நிமிர் நிலை முதுகுத்தண்டின் நிமிர்ந்து நிற்கக்கூடிய உண்டான முற்றிலும் துணையாக இந்த குனிந்து எழுந்து நிற்கக்கூடிய நிமிர் நிலை முதுகுத்தண்டும் எவ்வாறு நிலைப்பட்டது என்பதை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.